அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு பாவிச்ச ஷொப்பிங் பேக்கு இதை வச்சு ஒரு பூ ஒன்று செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்ட்டு பார்ப்போம். பாவிச்ச ஷொப்பிங் பேக் அழகான பூ ஒன்று செய்வோம். முதல்ல மட்டமாக இதை வெட்டி எடுப்போம், ஏன் வெட்டி எடுப்போம். இப்படி ரெண்டாக மடிச்சிட்டு இதையும் வெட்டி எடுப்போம். இப்போ தனி பேப்பராக வந்துட்டுது. இதில் இப்போ ஒரு மூலையில் நான் இப்படி ஒரு சென்டரில் இப்படி பிடிக்கிறேன். சின்னதாக ஒன்று பிடிதா பிடிச்சிட்டு இப்படியே இழுத்து சுருக்குறோம். சுருக்கிட்டு எங்களுக்கு எவ்வளவு பெரிய பூ வேணுமோ அதுக்கு தக்க மாதிரி இங்கே வெட்டலாம். நான் இப்போ ஒரு அளவான பூவுக்கு தேவையானது தான் இப்போ வெட்ட போகிறேன். வெட்டின இடம் திரும்ப இங்கால இப்படி வச்சுட்டு இந்த நுனியை இதையும் இதையும் சேர்த்து பிடிக்கணும். பிடிச்சிட்டு இப்படி இழுத்து பிடிக்கணும். இதை நுனியில தான் பிடிக்கணும், கணக்கு அமர்த்தி பிடிக்கக்கூடாது. முதல் வெட்டி இருக்கிறோம் அதே அளவுக்கு இதையும் வெட்டுவோம். இதே மாதிரி இதுல 12 வட்டம் வெட்டலாம். இந்த இது இந்த பக்கம் 6, இந்த பக்கம் 6 வெட்டலாம். இப்போ வெட்டுவோம். திரும்பவும் அதே மாதிரி தான் இந்த வெட்டினதை அப்படியே இதுக்கு கீழே வைக்கிறது. கீழே வச்சுட்டு ரெண்டையும் சேர்த்து பிடிக்கணும். பிடிச்சு கொண்டு முதல் வெட்டின அந்த அளவுக்கு வெட்டுவோம். இதே மாதிரி 12ஐயும் வெட்டி எடுப்போம். இழுத்து விட்டுட்டு இந்த அடியில ஒரு கட்டொண்டு போட போறோம்.
இதில் இறுக்கமாக சுற்றி இப்படி கட்டு போட்டிங்கன்னா கலராது. இதை வடிவாக இழுத்துட்டு கூட குறைய இருந்ததுண்டா வெட்டுவோம். அழகான பூ ஒன்று வரப்போகுது பாருங்கோ. பழைய சொப்பின் பேக்கு. இந்த வட்டம் எவ்வளவு கூட எடுக்கிறீங்களோ அதுக்கு தக்கது பூ நல்ல அடர்த்தியாக வடிவாக வரும். உங்களுக்கு ஒரு சொப்பின் காணாதண்டா இன்னொரு சொப்பினையும் கலந்து போட்டு அதுலேயும் வட்டம் வெட்டி போட்டு சேர்ந்து நூலால் கட்டிட்டு இப்படி செய்யலாம். இந்த அளவு வட்டம் எடுத்தீங்கன்னா 12 வரும். அது காணும். இந்த பூவுக்கு கொஞ்சம் பெருசாக எடுத்தீங்கன்னா காணாது. அப்போ நீங்கள் இன்னொரு சொப்பினையும் கலந்து அதிலே எடுக்கணும். பாருங்க எப்படி இருக்கு அந்த பூ, அழகான பூ ஒன்று. பாருங்க எப்படி வந்திருக்கண்டு. பழைய சொப்பின் பேக் 3 கலரில் சொப்பின் எடுத்து பூ செய்திருக்கிறேன். நீங்களும் இப்படி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் சின்ன விஷயம், செய்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கும் பிரயோசனமாக இருக்கும். தொடர்ந்து நானும் வீடியோ போட்டு கொண்டிருக்கேன். நீங்களும் அதில் பார்த்து லைக், கமெண்ட்ஸுகள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்கோ. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.